வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 19. வெளியே மழை வலுத்து கொண்டே செல்ல உள்ளே அந்த சிறிய அறையில் இருந்த காதலர்களின் உணர்வுகளும் ஒரு நிலையில் இல்லாமல் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. என்னதாண்டி பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்படி என்னை கொல்ற? என்னை காதலிக்கிற, அதை உன் வாயாலேயும் ஒத்துக்கிட்ட. ஆனாலும் அபியைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ற. பைத்தியமாடி நீ? பொங்கி எழுந்த தாபத்தை அணைக்க தெரியாமல் அவளிடம் சீறினான் அந்த காதல்காரன். வெற்று தேகத்துடன் ஐயனார் போல சிலிர்த்து கொண்டு நின்றவனைக் கண்டு பயம் பெருகிட சுவரோடு ஒன்றியவள் மூக்கை உறிஞ்சினாள். இனி அழ ஆரம்பிச்சிடுவா. முதல்ல இந்த அழுகையை நிறுத்திடி. அழுதழுதே நினைச்சதை சாதிக்க வேண்டியது. அவளது கண்ணீர் அவனை பாதிக்க அதற்கும் அவளிடம்தான் வல்லென்று எரிந்து விழுந்தான். கரம் கொண்டு வாயை மூடிக்கொண்டாலும் விசும்பல் மட்டும் நிற்கவில்லை. சிகையை அழுந்த கோதி குறுக்கும் நெடுக்கும் நடந்தவன் தன் உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வர பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தான். வேங்கை போல் கோபத்துடன் அலைந்தவனை மெல்ல நிமிர்ந்து பார்த்தவளின் மனதிலும் கோபம் வந்து குடிக்கொண்டது. தப்பெல்லாம் இவர் பக்கம், ஆனால் கோபம் மட்டும் மூக்குக்கு மேல வரும். ஆளைப்பாரு. கருவி கொண்டவள் தாவணியின் நுனியை முடிச்சிடுவதும் அவிழ்ப்பதுமாக மனதில் அவனைத்தான் திட்டிக் கொண்டிருந்தாள். மழை நிற்கிற மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போறேன். முகம் பார்க்காமல் உரைத்தவள் வெளியேற போக கரத்தை பிடித்து இழுத்து மீண்டும் உள்ளே தள்ளிவிட்டவன், லூசு, மழை கொட்டிட்டு இருக்குது, போறேன்னு சொல்ற, வெயிட் பண்ணு, மழை நிற்கட்டும் எரிந்து விழுந்தான் அவன். யாரு லூசு? நீங்க தான் லூசு. எதை பத்தியும் யோசிக்காம இங்க இழுத்துட்டு வந்திருக்கீங்க. யாராவது பார்த்தால் என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருக்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படியாவது நாம சேருவோம் என்றவனின் குரலில் சிறு நக்கல் எட்டி பார்த்தது. ஓ, அந்த எண்ணம் வேற உங்களுக்கு இருக்குதோ? பெரியய்யா சொன்னது சரிதான். அபராஜிதனை சுத்தி நயவஞ்சக கூட்டம்தான் இருக்குதுன்னு சொன்னாரு. உங்க நினைப்பு அதைத்தான் நிரூபிக்குது. அம்மா செய்த குற்றத்தை மூடி மறைக்க பார்க்கிற குள்ளநரி கூட்டம். உங்களுக்கு நடுவுல நான் எப்படி என் சின்னையாவை விட்டுட்டு வருவேன்? என்னால முடியாது. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. எனக்கும் சின்னையாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். உங்க குறுக்கு புத்தியை பயன்படுத்தி உங்க எண்ணத்தை சாதிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. இந்த மகா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. கோபத்துடன் சீறியவள் அவனை தாண்டி செல்ல முயல எட்டி கரத்தை பற்றியவன், என்னடி ரொம்பவும் தான் பேசுற? நான் குள்ளநரி வேலை பார்க்கிறேனா? அது சரி, மனசுல தம்பியை வச்சுக்கிட்டு அண்ணனுக்கு கழுத்தை நீட்ட போறேன்னு சொல்ற. இதுல யாருக்கு குறுக்கு புத்தி இருக்குது? எனக்கா இல்லை உனக்கா? பேச ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்ட, வேண்டாமேன்னு பார்க்கிறேன். எரிச்சலுடன் முணுமுணுத்தவன் கோபத்துடன் அவள் கரத்தை உதறினான். சி, வாயை மூடுங்க. உங்களை கண்டு என் மனசு தடுமாறுச்சுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சின்னையா என் கழுத்துல கட்டுற தாலிக்கு நான் 100% உண்மையாத்தான் இருப்பேன். உங்க அம்மா செயலுக்கு ஒத்து ஊதிட்டு நீங்க வாயை திறக்காமல் இருந்த போதே என்னுடைய காதல் செத்து போச்சு. இப்படிப்பட்ட ஒருத்தரை தான் காதலிச்சேனாங்கிற அருவெருப்பு தான் எனக்குள்ள இருக்குது.
அப்படியா? நக்கலாக உதட்டை வளைத்தவன், அப்புறம் ஏன்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் தொடுகையில மயங்கி போய் நின்ன? நக்கலுடன் வெளிவந்த அவன் கேள்வியில் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். திரும்பவும் சொல்றேன், என்னை பேச வைக்காதே. நான் பேசினால் நீ தாங்க மாட்ட. காதல் இருக்கிற இடத்துல நம்பிக்கை இருக்கணும். உன்கிட்ட அந்த நம்பிக்கை தோத்து போச்சு. உண்மையெல்லாம் வெளியில வந்த பிறகு நீ ரொம்பவும் வருத்தப்படுவ மகாலட்சுமி. எதையோ நினைத்து கொண்டவனின் முகம் கடும் பாறையாய் இறுகி போனது. அவள் எதுவும் பேசவில்லை. கீழுதட்டை அழுந்த கடித்து கொண்டு அமைதியாய் நின்றாள். வெளியேயும் வானிலை மாறி மழை நின்றிருந்தது. கிளம்பலாம். முகம் பார்க்காமல் உரைத்தவன் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். சுற்றி கவிழ்ந்திருந்த கும்மிருட்டில் தனியாக இருக்க பயந்து கொண்டு அவன் வழியை பின்தொடர்ந்தாள் மகா. கூப்பிட்டீங்களா பெரியய்யா? வினவியபடியே வந்தாள் மகா. வீட்டின் கூடத்தில் அனைவரும் குழுமியிருந்தனர். சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த வேதநாயகத்தின் பின்னால் வரதன் நின்றிருந்தான். கடுகடுத்த முகத்துடன் தேவந்தி அமர்ந்திருக்க அவருக்கருகே விபாஷினி அமர்ந்திருந்தாள். வாய்ப்பு கிடைத்தால் யாத்ராவுடன் ஒட்டி அமர்ந்து கதை பேசுபவள் அன்று ஏனோ வெறுமையான மனநிலையுடன் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அந்த சம்பவம் நடந்ததிலிருந்தே அவள் இப்படித்தான் அமைதியாகிவிட்டாள். ஆனால் மனம் மட்டும் தீவிரமாக ஒரு யோசனையை மேற்கொண்டிருந்தது. அவ்வப்போது அவளை பார்வையிட்டபடி இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு நின்றிருந்தான் வரதன். முகத்தில் தீவிரமான யோசனையுடன் அமர்ந்திருந்த அபராஜிதனுக்கு பக்கத்தில் முகத்தில் எந்தவித உணர்வையும் காட்டாமல் கல் போல் இறுகிப்போய் அமர்ந்திருந்தான் யாத்ரா. அபராஜிதனின் ஜாதகத்தை ஆராய்ந்தபடி நெற்றியில் பட்டை சந்தனம் சகிதமாக அமர்ந்திருந்த ஜோசியரின் மேல்தான் அனைவரது கவனமும் இருந்தது. வாமா மகா, உங்களுக்கு நிச்சய தேதியை குறிக்கத்தான் ஜோசியரை வரச் சொன்னேன். 6 மாசம் கழிச்சு கல்யாணத்தை நடத்த சொன்னாரு. அப்படி இப்படின்னு இப்பவே 4 மாசம் ஓடி போயிடுச்சு. அதுதான் நிச்சயம் பண்ணிட்டோம்னா இன்னும் 2 மாசம் கழிச்சு கல்யாணம் வச்சிடலாமல்ல, அதுக்குத்தான் வர சொன்னேன். விளக்கம் கூறியவருக்கு ஒரு சங்கடமான புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தாள் மகா. அபராஜிதனுடன் தான் தன் வாழ்வு என உறுதியாக முடிவெடுத்து விட்டாலும் மனதில் சட்டமாக அமர்ந்து கொண்ட காதல் முணுக் முணுக்கென்று சிறு வலியைத்தான் தோற்றுவித்தது. யாத்ராவின் பார்வை தன்னைத்தான் துளைக்கிறது என்பதை உணர்ந்தாலும் அவன் புறம் பார்வையை திருப்பவே இல்லை பெண்ணவள். இந்த மாச கடைசியிலேயே நல்ல முகூர்த்தம் இருக்குது. உங்க மகனுடைய நட்சத்திரத்துக்கு பொருத்தமான திதி அது. அப்பவே நிச்சயத்தை நடத்தி முடிச்சிடுங்க. 2 மாசம் கழிச்சு வைகாசியில வர்ற முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சிடுவோம். அந்த ஜோதிடர் கூறிவிட்டு எழ, ரொம்ப சந்தோஷம் ஜோஷியரே. மகிழ்ச்சியுடன் வரதனுக்கு கண் காட்டினார் வேதநாயகம். தட்டில் வாழைப்பழம் வெற்றிலை பாக்குடன் ஒரு கட்டு பணத்தையும் வைத்து மரியாதையாக அவரிடம் நீட்டினான் வரதன். சரிங்கய்யா, நான் வர்றேன். அவர் விடைபெற்று சென்றுவிட யாருக்கு மகிழ்ச்சியோ என்னவோ வேதநாயகத்திற்குத்தான் மனமெல்லாம் ஒரே பூரிப்பு. வரதா, நிச்சயத்தை ரொம்ப விமரிசையா நடத்தணும். யாத்ரா, உன்னுடைய மனக்கசடுகளை ஒதுக்கி வச்சுட்டு உன் அண்ணனுக்காக இந்த நிச்சயத்தை நல்லபடியா நடத்தி தரணும். நான் ஓடுற நிலைமையில் இருந்திருந்தேன்னா யாரையும் எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டேன். கால் வராம ஒடுங்கி ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கிறேன். இந்த நிச்சயத்தை நல்லபடியா நடத்தி தர வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இளைய மகனிடம் பொறுப்பை தூக்கி கொடுத்தார் வேதநாயகம். வேதனையுடன் ஒரு கணம் விழிகளை மூடி திறந்தவள் பதைப்பதைக்கும் மனதுடன் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். கைமுஷ்டியை இறுக மூடி தன் உணர்வுகளை அடக்க போராடியவனின் மேல் அபராஜிதனின் கரம் படிந்தது.
என்ன யோசனை யாத்ரா? மென்மையாக வினவியவனின் பார்வை ஒரு அர்த்தத்துடன் அவனைத்தான் துளைத்தது. சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவன் ஒண்ணுமில்ல என்றபடி சரி என்பதாய் வேதநாயகத்திடம் தலையசைத்தான். ரொம்ப சந்தோஷம் வரதா, என்னை ஆபீஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போ, கொஞ்சம் வேலை இருக்குது. துள்ளி குதிக்காத குறையாக வேதநாயகம் அகன்றுவிட தேவந்தியோ வாய்க்குள் எதையோ முணுமுணுத்து கொண்டு அங்கிருந்து அகன்றார். என்னாச்சு மகிக்குட்டி, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி ஆகிடுச்சு? குருகுருவென்று அபராஜிதனின் பார்வை அவளைத்தான் மொய்த்தது. ஆ, ஒண்ணுமில்ல சின்னையா. தடுமாறியவளால் நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. அங்கு அமர்ந்திருக்கும் ஒருவன் தான் அவளை விடாமல் முறைத்து கொண்டிருக்கிறானே. இன்னும் எதுக்கு சின்னையான்னு கூப்பிடுற மகிக்குட்டி, அபுன்னு கூப்பிடேன். உரிமையுடன் அதட்டிய இந்த அபராஜிதன் ஏனோ அவளுக்கு புதிதாக தெரிந்தான். இதற்கு முன்னாலும் அபு குட்டி என அழைக்கச் சொல்லி அவளை வற்புறுத்தி இருக்கிறான் தான். என்ன அதில் குழந்தை தன் தாயிடம் கெஞ்சும் செல்ல கெஞ்சல் இருக்கும், இப்படி உரிமையான அதட்டல் இருக்காது. சடாரென்று நிமிர்ந்த மகாவின் பார்வை அபராஜிதனின் பார்வையோடு கலந்தது. ஏதோ மர்மத்தை தாங்கி வந்த அந்த பார்வை அவளிடம் என்னவோ சொல்ல முயன்றது. தடுமாறி விழித்தவளை பார்த்து கொண்டு எழுந்து அவளருகே வந்தவன் ம் சொல்லு என்று ஊக்க தடுமாறி தத்தளித்தவளுக்கு வார்த்தைகள் வரவில்லை. முகம் இறுக கைமுஷ்டியை மேலும் இறுக்கிய யாத்ராவின் கைப்பிடியில் மட்டும் ஏதாவது இருந்திருந்தால் உடைந்து நொறுங்கியிருக்கும். அவள் அழைக்க வாயெடுக்கவும் வேகமாக எழுந்த யாத்ரா அவ்விடம் விட்டு அகல முயல தங்களை தாண்டி சென்றவனின் கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டான் அபராஜிதன். இரு யாத்ரா, நீயாவது மகிக்குட்டி கிட்ட சொல்லு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், இன்னும் சின்னையான்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்? அவனிடமும் நியாயம் கேட்க பெருமூச்சை விட்டு தன்னை சமன்படுத்திக் கொள்ள முயன்றான் யாத்ரா. ஆனவனின் நிலை பெண்ணவளுக்கு புரியாமல் இல்லை. இதற்கு மேல் நின்றாலும் வெடித்து விடுவான் என்பது உரைக்க அவரை விடுங்க அபு, ஒரு வழியாக வாயை திறந்தாள் மகா. குட் செல்லமாக அவளது கன்னத்தை தட்டவர அவசரமாக விலகியவளை ஒரு நொடி உதடு கடித்து நோக்கியவன் பின் தோளை குலுக்கி சிரித்து கொண்டான். இந்த சின்ன சின்ன நெருக்கம் ஒன்றும் அவர்களுக்குள் புதிதல்ல. அவன் அவளது கன்னத்தை தட்டுவதும் அவள் அவனது தலையை கோதி விடுவதும் அவர்களுக்குள் இயல்பாக நடக்கும் ஒன்றுதான். ஆனால் இன்று தயக்கம் கொண்டு விலகியவளின் நிலை அபராஜிதனுக்கு புரிந்ததோ என்னவோ, மெல்ல சிரித்து கொண்டான். சுத்தம் செய்யும் சாக்கில் ஓரமாய் நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த நந்தினியின் மனம் விம்மியது. எந்த நம்பிக்கையில் அவனிடம் உறவு கொண்டாடுகிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. வேர்விட்டு ஆழமாய் சென்றுவிட்ட காதல் என்னும் விருட்சம் அதன் வேலையை காட்ட பெண்ணவளுக்கு அழுகை வெடித்தது. ஏன், எப்படி, எந்த நொடி என்றெல்லாம் தெரியாது. அவளுக்கு அவனை பிடிக்கும், மிக மிக பிடிக்கும். கள்ளமில்லாமல் அவன் மகாவின் மேல் பொழிந்த அன்பை கண்டு ஏங்கி ஏங்கியே இந்த கன்னிகை அவன் மேல் காதல் கொண்டு விட்டாள். எதிர்காலம் இல்லை என்று தெரிந்தாலும் மலையளவு காதலை வளர்த்தி கொண்டவளால் இப்பொழுது நிதர்சனம் முகத்தில் அறையும் போது ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. அதிலும் இந்த சில நாட்களில் அவனுடன் வாழ்ந்த நிமிடங்கள் அப்படி. மரணப்படுக்கையில் கூட மறக்காது என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பொன்னான நிமிடங்களை அவளுக்கு பரிசளித்திருக்கிறான்.
விம்மி பெருகிய அழுகையை அடக்க முடியாமல் தாவணியால் வாயை பொத்திக் கொண்டவள் தனக்கென ஒதுக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் ஓடி ஒளிந்தாள். சத்தமில்லாமல் ஒரு காதல் மனம் கருகி சருகாவதை பற்றிய எண்ணம் இல்லாமல் அனைவரும் திருமண வேலையில் மூழ்கியிருந்தனர். அந்த காதலை விதைத்தவனின் மனதில் மட்டும் சொல்ல ஒண்ணா உணர்வுகள் எழுந்து அவனை இரவும் பகலும் ஓயாமல் இம்சிக்க ஆரம்பித்தன. இம்சிக்காமல் எப்படி இருக்குமாம்? அந்த பெண்ணவள் கொண்ட காதல் அப்படி. அதே போலத்தான் அந்த ஆணவனின் மனதில் முகிழ்த்த காதலும். ஒருவரின் காதலுக்கே சக்தி அதிகம் எனும்போது இங்கு இரு உள்ளங்களின் காதலும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கப் போகிறது. விளைவு என்னவாக இருக்கும்? தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த விபாஷினியின் அருகே வந்து நின்றான் வரதன். சாரி, நான் அன்னைக்கு வேணும்னே பண்ணல. தெரியாமல் செய்தாலும் நான் செஞ்சது தப்புதான். கோபம் இருந்தா என்னை நாலு அடி கூட அடிச்சிடு. இப்படி எந்நேரமும் வெறுமையோட நீ இருக்க வேண்டாம். தப்பு செய்தது நான் தானே. திடீரென்று தன்னருகே ஒலித்த குரலில் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் விபாஷினி. முகமுழுக்க குற்ற உணர்வுடன் அவளிடம் மன்னிப்பை யாசித்து நின்றிருந்தான் வரதன். எந்நேரமும் அலட்டலுடன் அவனை சீண்டிக்கொண்டே திரிபவள் இப்பொழுது அமைதியாக ஏதோ ஓர் யோசனையிலேயே ஆழ்ந்திருப்பதை அவனால் பார்த்து கொண்டு அமைதியாய் இருக்க முடியவில்லை. கர்வத்துடன் அவனை உதாசீனப்படுத்தும் அந்த விபாஷினியை அவன் எதிர்பார்த்தான். வெறுப்புடன் முகம் சுளித்தவள் உதட்டை சுளித்தபடி அங்கிருந்து அகலப்போக, பிளீஸ்மா, என்னை மன்னிச்சிடு. அவளிடம் மன்னிப்பு கேட்கும் வேகத்தில் இருந்தவன் எட்டி அவள் கரத்தை பற்றினான். வெடுக்கென்று திரும்பி பார்த்தவள், கையை விடுடா பொறுக்கி நாயே, இதுக்கு மேல உன் கை என் மேல பட்டுச்சுன்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன். பல்லை கடித்து கொண்டு சீறியவளின் வார்த்தைகளில் அவன் முகம் கல்லாய் இறுகியது. பட்டென்று அவள் கரத்தை விட்டுவிட்டான். தண்டனைதானே உன்னை தேடி வரும், பொறுமையாரு. நக்கலாக உரைத்தவள் அங்கிருந்து அகன்றாள். அவள் கண்களில் கொழுந்து விட்டெறிந்த குரோதம் அவனுக்கு வேறு ஏதோ செய்தி சொல்லியது. அவன் பெயரை களங்கப்படுத்தினால் கூட பரவாயில்லை, இவள் களங்கப்படுத்த நினைப்பது மகாவின் பெயரை ஆயிற்றே. மனதில் எச்சரிக்கை மணியடிக்க ஏதோ தவறாக நடக்கப் போவதாக அவனது உள்ளுணர்வு உரக்க குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தது. வரதா, இவகிட்ட இன்னும் நீ ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். எண்ணிக்கொண்டவனுக்கு தெரியவில்லை, என்னதான் அவன் கவனமாக இருந்தாலும் நடந்தே தீர வேண்டும் என்று இருக்கும் விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று. நிச்சய நாள் குறிக்கப்பட்ட அடுத்த தினமே வீட்டிற்கு புடவைகளை வரவழைத்து விட்டார் வேதநாயகம். அம்மாடி மகா, உனக்கு பிடிச்ச எல்லா புடவையும் எடுத்துக்க. இனி நீ இந்த வேதநாயகத்தோட மருமகள். பட்டும் வைரமுமா தினம் தினம் நீ ஜொலிக்கணும். அபராஜிதா, அவளுக்கு புடவை எடுக்க நீயும் ஹெல்ப் பண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சய புடவை எடுங்க, பார்க்கலாம். மகிழ்ச்சியுடன் கூறிவிட்டு வேதநாயகம் வரதன் துணையுடன் அலுவலக அறைக்குள் நுழைந்துவிட குவிந்து கிடந்த அந்த புடவை கூட்டத்துக்கு முன்னால் சங்கடத்துடன் அமர்ந்தாள் மகா. வேலைக்காரிக்கு வந்த வாழ்வை பாரு, எல்லாம் நேரம். கருவிக்கொண்டே சோபாவில் அமர்ந்திருந்த தேவந்தியை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவள், நீங்களும் ஒரு காலத்துல இந்த வீட்டுல வேலைக்காரியாத்தான் இருந்ததா ஞாபகம். திருப்பி குரல் கொடுத்த இந்த மகா அவருக்கு புதிது. சுறுசுறுவென்று கோபமேற ஏதோ பேச வந்தவர் அங்கு வந்த யாத்ராவை கண்டுவிட்டு அவனிடம் புகார் வாசித்தார்.
பார்த்தியாடா கண்ணா, புள்ள பூச்சிக்கெல்லாம் வாய் முளைச்சிருச்சு. இப்பவே இப்படின்னா நாளைக்கு என்னை ஓரம் கட்டி மூலையில உட்கார வச்சாலும் வச்சிடுவா. தாயின் புலம்பலை கேட்டபடியே சோபாவில் வந்தமர்ந்த யாத்ராவின் முகம் இறுகி கிடந்தது. வாய்க்குள் எதையோ முனகிக் கொண்டே ஒவ்வொரு புடவையாக தூக்கி தூக்கி பார்த்து கொண்டிருந்த மகாவை சிறு ஆச்சரியத்துடன் பார்த்தான் அபராஜிதன். அவனறிந்த அவனுடைய மகிக்குட்டி இப்படியெல்லாம் பெரியவர்களை எதிர்த்து பேசும் ஆளல்லவே. மகிக்குட்டிக்கு என்ன ஆச்சு? வர வர ரொம்ப கோபப்படுறா, பெரியவங்களை எதிர்த்து பேசுறா, என்னவோ சரியில்லை. தாடையை தடவியபடி அவள் அருகே அமர்ந்திருந்த அபராஜிதன் கேள்வி எழுப்பினான். ஒரு கணம் அவனை சந்தித்த விழிகள் பின் தடுமாற்றத்துடன் மீண்டு கொண்டது. சில உண்மைகள் தெரியாத வரைக்கும் தான் நமக்கு நிம்மதி சின்ன அபு. சின்னையா என அழைக்க வந்தவள் சுதாரித்து அபு என அழைத்தாள். அதுவும் உண்மைதான். சில விஷயங்கள் தெரிந்த பிறகு நாம நாமளா இருக்கிறதில்ல. கூர்மையாய் அவளையே துளைத்த பார்வை. எதை நினைத்து கூறினானோ அவனுக்கே வெளிச்சம். புடவைகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருந்த கரம் அப்படியே நின்றுவிட அதை கவனித்தவன், சரி அதை விடு, இப்ப நாம புடவையை செலக்ட் பண்ணுவோம் என்றவன் திரும்பி சோபாவில் அமர்ந்திருந்த யாத்ராவை அழைத்தான். யாத்ரா, நீயும் வந்து ஹெல்ப் பண்ணு. இப்ப அவர் எதுக்கு அபு, நாமளே செலக்ட் பண்ணலாம், அவசரமாக மறுத்தாள் மகா. என்ன மகிக்குட்டி பேசுற? யாத்ரா இல்லாம நிச்சய புடவை எப்படி செலக்ட் பண்றது? நீ வா யாத்ரா. அவன் மீண்டும் அழைக்க, இல்ல அபி, மறுக்க வந்தவனை அவன் விடுவதா இல்லை. வேறு வழியில்லாமல் அவர்களுடன் வந்தமர்ந்தான் யாத்ரா. ஆண்கள் இருவரும் புடவைகளை அலசி ஆராய பெண்ணவளோ அமைதியாய் அமர்ந்து விட்டாள். தன் மனதில் குடியிருக்கும் காதலன் இன்னொருவனுடன் நடக்கவிருக்கும் தன் காதலியின் நிச்சயத்திற்கு புடவை தேர்ந்தெடுத்து தருகிறான். யாருக்கும் இந்த நிலை வந்துவிடக் கூடாதுதான். அண்ணன் தம்பி இருவரும் ஒரு கட்டத்தில் இரண்டு புடவைகளை தேர்ந்தெடுத்தனர். வெங்காய சருகி நிறத்தில் வயலட் பார்டர் வைத்த பட்டு புடவையை யாத்ரா தேர்ந்தெடுத்திருந்தான். பச்சை வண்ணத்தில் ஆரஞ்சு வண்ண பார்டர் வைத்த கனமான காஞ்சிபுர பட்டை அபராஜிதன் தேர்ந்தெடுத்திருந்தான். ரெண்டு பேருடைய செலெக்ஷனும் நல்லா இருக்குது. உனக்கு யாரு வேணும் மகிக்குட்டி? அபராஜிதன் வினவிய விதத்தில் சரையலென்று நிமிர்ந்து பார்த்தாள் மகா. ஏன்மா இவ்வளவு ஷாக் ஆகிற? யாரு செலக்ட் பண்ணின புடவை வேணும்னு கேட்டேன். இமை சிமிட்டி அபி புன்னகைக்க ஆஸ்வாச பெருமூச்சு விட்டு கொண்டவள் நிமிர்ந்து கூட பார்க்காமல் அபராஜிதன் கையிலிருந்த புடவையை வாங்கினாள். நிமிர்ந்து கூட பார்க்காம செலக்ட் பண்ற மகிக்குட்டி, இப்ப சரின்னுட்டு பின்னாடி நீ வருத்தப்படக்கூடாது. ஐ மீன் இந்த புடவையை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நீ ஃபீல் பண்ணக்கூடாது என்றபடி யாத்ராவின் கையிலிருந்த புடவையை சுட்டி காட்டியவன், சோ இப்பவே தெளிவா முடிவெடுத்துக்கோ என்றான். தீர்க்கமாக அவன் கண்களை நிமிர்ந்து பார்த்தவள், நான் எப்பவுமே முடிவெடுத்த பிறகு அதை பத்தி யோசிக்கிறதில்ல அபு. ஒன்னு என் கை நழுவி போச்சுன்னா அதுதான் கடவுள் சித்தம்னு அதை ஏத்துக்குவேன். உறுதியாக வந்து விழுந்தன அவளது வார்த்தைகள். Good decision. Aparajithan மெச்சுதலாய் புருவம் உயர்த்த நடப்பதை பார்த்து கொண்டு யாத்ராவினால் அங்கு அமர்ந்திருக்க முடியவில்லை. முகம் இறுக வேகமாக அவ்விடத்தை விட்டு அகன்றான். தொடரும்.